இந்த ஓரணியில் தமிழ்நாடு மிக சிறப்பாக வெற்றிகரமாக எதிர்பார்த்ததை விட அதிகமான வரவேற்பை பெற்றிருக்கு அப்படிங்கிறதுனாலதான் நீதிமன்றம் வரைக்கும் இவங்க செல்ல வேண்டிய தேவை இருக்குது. நாங்க ஒரு அத்தன்டிகேஷனுக்காக தான் வாங்கணும். அதாவது இப்போ அந்த மிஸ்டு கால் கொடுத்தா உடனே கட்சியில சேர்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல உதவி இந்த இந்த உதவியை பெற வேண்டுமா, இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் போட்டிருப்போம். போன் அடிப்பான், பார்த்தா நீ பாஜகவினுடைய உறுப்பினர்னு வரும். அந்த மாதிரியான அயோக்கியத்தனங்களை, தகுடு திட்டங்களை, மோடி வித்தைகளை திமுக ஒருபோதும் முறைகேடான செயல்களை செயல் செய்யாது. இது இந்த இந்த முன்னெடுப்பு அப்படிங்கிறது வெற்றி அடைஞ்சிருக்குது. வெற்றி அடைஞ்சது மக்கள்கிட்ட செல்வாக்கை பெற்றிருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கிறாங்க. ஓடிபி அப்படிங்கிறது எங்களுடைய வெரிஃபிகேஷனுக்காக தான் நாங்க வாங்கியிருக்கிறோமே தவிர, எங்களுடைய அத்தன்டிகேஷனுக்காக வாங்கியிருக்கிறோமே தவிர, மக்கள்கிட்ட நேரடியாக போவோம், மக்கள் இதுல விருப்பம், இதுல சேர்றதுக்கு, தங்களை இணைத்துக் கொள்வதற்கு, இந்த ஓரணியில் திரள்வதற்கு தயாராக இருக்கும் பொழுது ஓடிபி தேவையில்லை, மக்களுடைய ஆதரவு தான் தேவை. அதை நோக்கி நாங்க போறோம். எல்லாம் எல்லா கட்சியும் பண்ற மாதிரி தான் இவங்களும் பண்றாங்கன்னு எதிர்பார்த்து இருந்தாங்க. அவர்களுடைய எண்ணத்துல மண்ணு விழக்கூடிய அளவிற்கு இது மிக சிறப்பான முறையில மக்கள் கிட்ட வரவேற்பை பெற்றிருக்குது. அதை தாங்கிக்க கூடிய முடியாம நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கிறாங்க. இது இந்த ஓரணியில் தமிழ்நாடு மிக சிறப்பாக வெற்றி அடைஞ்சிருக்குது, அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்குது, மக்களுடைய வரவேற்பையும் ஆதரவையும் பெற்றிருக்குது அப்படிங்கிறதுக்கான அத்தாட்சி தான் இந்த செயல்பாடை தவிர மற்றது அதை தாண்டி வேற ஒண்ணு.